Andaman தீவுகள் மூலம் சீனாவிற்கு மோடி அரசின் செக். உலகின் அழகான அமைதியான தீவு கூட்டங்களை கொண்ட பகுதியாக இந்தியாவின் Andaman நிக்கோபார் தீவுகள் உள்ளன. இந்த பிரம்மாண்ட சங்கிலித்தொடர் தீவுகளில் மொத்தம் ஐநூற்று எழுபத்தி இரண்டு தீவுகள் உள்ளன. இதில் முப்பத்தி ஏழு தீவுகளில் மட்டுமே மக்கள் வசிக்கிறார்கள். மற்ற பகுதிகள் ஆள் அரவமற்ற உலகின் பார்வைக்கு அப்பால் உள்ளன. அதே சமயம் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தீவுகளாக உள்ளன. இந்நிலையில் இந்த தீவுகளின் மொத்த பாதுகாப்பும் இந்திய ராணுவத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டு இப்போது மிகப்பெரிய பாதுகாப்பு கேந்திரமாகவும் மக்கள் வசிப்பிற்கு உகந்த இடமாகவும் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த தீவின் அருகே உள்ள மலாக்கா ஜலசந்தி தென் சீன கடல் மற்றும் இந்திய பசிபிக் பெருங்கடல்களுக்கு இடையேயான முக்கிய கப்பல் தடமாகவும் உள்ளது. மலாக்கா ஜலசந்தி உலகின் மிக முக்கியமான கப்பல் பாதைகளில் ஒன்றாகும். எண்ணூறு கிலோமீட்டர்கள் நீளமும் அறுபத்தைந்து முதல் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த நீர்வழி பாதைக்கு வடகிழக்கில் மலாய் தீபகற்பமும் தென்மேற்கில் இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவும் அமைந்துள்ளன. சீனாவின் பெரும்பாலான கப்பல்கள் இந்த மலாக்கா ஜலசந்தியை கடந்துதான் இந்தோ பசிபிக் கடற்பகுதிக்குள் நுழைய வேண்டிய கட்டாயம் உள்ளதால் அருகே உள்ள Andaman தீவிலிருந்து இந்தியாவால் இந்த ஜலசந்தியை மிக உன்னிப்பாக கவனிக்க முடியும். இதனால் இந்திய அரசு இப்போது Andaman தீவில் சுற்றுலாவை மையமாக கொண்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் தனது ராணுவ தளங்களை விரிவுபடுத்தும் பணிகளில் மும்முரம் காட்டி வருகிறது. சமீப காலங்களில் இந்திய கடற்பகுதிகளில் சீனாவின் மேற்பரப்பு கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் அதிக நடமாட்டத்தில் உள்ளன. இந்நிலையில் சீனாவின் ஆதிக்கத்தை சமன் செய்ய India ஐநூற்று எழுபத்தி இரண்டு தீவுகள் கொண்ட Andaman நிக்கோபார் தீவுச் சங்கிலிகளை கப்பல் மையமாகவும் அதே சமயம் சுற்றுலா தலமாகவும் மாற்றும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதற்காக ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் திட்டத்தின் கீழ் திட்டங்கள் நடந்து வருகின்றன. இதன் மூலம் மலாக்கா ஜலசந்தியை முழுமையாக கண்காணிக்கும் வகையில் ஒரு சோக் பாயிண்டாக Andaman நிக்கோபார் தீவுகளை மாற்ற India முன்வந்துள்ளது. Andaman இன் ஐநூற்று எழுபத்தி இரண்டு தீவுகளில் முப்பத்தி ஏழு தீவுகளில் மட்டுமே மக்கள் வசிக்கிறார்கள். இந்நிலையில் கவனிக்கப்படாமல் இருக்கும் மற்ற தீவுகள் முழுவதிலும் மக்கள் நடமாட்டங்களை ஏற்படுத்தவும் ராணுவ மையமாக ஆக்கவும் அதே சமயம் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்திய மற்றும் பசிபிக் பெருங்கடல் கலக்கும் இடத்தில் அமைந்துள்ள Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகள் உலகின் மிகவும் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள தீவுச் சங்கிலிகளில் ஒன்றாக கூறப்படுகிறது. இந்த தீவுகளின் வடக்கு புள்ளி மியான்மரிலிருந்து இருபத்தி இரண்டு கடல் மைல் தொலைவில் உள்ளது. அதன் தெற்கு புள்ளி இந்தோனேஷியாவிலிருந்து வெறும் தொன்னூறு கடல் மைல் தொலைவில் உள்ளது. அறுபதாயிரம் வணிக கப்பல்கள் பயன்படுத்தும் பத்து டிகிரி சேனல்களை இந்த தீவுகள் கட்டுப்படுத்தும் இடத்தில் உள்ளன. இந்தியாவின் பிரதான நிலப்பரப்பிலிருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Andaman தீவு சங்கிலியின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் இது உலகின் பரபரப்பான கப்பல் பாதைகளில் ஒன்றான மலாக்கா ஜலசந்தி போன்ற முக்கியமான சோக் பாயிண்டுகளை கட்டுப்படுத்துகிறது.
மேலும் நிக்கோபார் தீவின் தென்முனையில் உள்ள கேம்பல் விரிகுடாவில் ஒரு டிரான்ஸ் ஷிப்மெண்ட் ஹப் ஒன்றை இந்திய அரசு அமைத்து வருகிறது. இது மலாக்கா ஜலசந்தி மற்றும் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை இணைக்கும் கிழக்கு மேற்கு கப்பல் பாதைக்கு மிக அருகில் இருக்கும். எனவே Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகள் இனி உலகின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே தீவு கூட்டத்தில் India தனது நிலையை வலுப்படுத்தி நிலையான இந்தோ பசிபிக் பகுதியை பராமரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் இந்த செலவுகளுக்காக இந்திய நிதி அமைச்சகம் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி திட்டத்தை வெளியிட்டது. இதன் மூலம் ஒரு சர்வதேச டிரான்ஸ்ஷிப்மெண்ட் டெர்மினல், ஒரு சர்வதேச விமான நிலையம், ஒரு மின் நிலையம் மற்றும் ஒரு டவுன்ஷிப் ஆகியவை கட்டப்பட உள்ளன. Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகளின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக் கழகம் மூலம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். தற்போது கிரேட் நிக்கோபார் தீவு, லிட்டில் நிக்கோபார் தீவுகள் மற்றும் இதன் அருகிலுள்ள தீவுகளில் மக்கள் தொகை எட்டாயிரத்திற்கும் அதிகமாக உள்ளது. ஆனால் இந்த மெகா திட்டம் முடிந்த பிறகு முப்பது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மக்கள் குடியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த வளர்ச்சி திட்டங்கள் சுற்றுப்புற இயற்கை சூழலை பாதிக்கும் என்று சூழல் நிபுணர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இரண்டு தீவுகளில் வசிக்கும் பழமையான தீவுவாசிகளை இது பாதிக்கும் என்று கூறுகின்றனர். இவற்றை கருத்தில் கொண்டு தீவுவாசிகளுக்கும் இயற்கை பாதிப்பு இல்லாத வகையில் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. India ஏற்கனவே போர்ட் பிளேயர் மற்றும் கார் நிக்கோபாரில் இரண்டு விமான நிலையங்களை கொண்டிருக்கிறது. மேலும் இந்திய கடற்படை வடக்கில் உள்ள ஷிப்பூரில் ஐ என் எஸ் கோஹஸ்லா என்ற பெயரில் ஒரு நீண்ட விமான ஓடுபாதையை உருவாக்கி வருகிறது. இந்திய அரசாங்கம் கடந்த பத்து ஆண்டுகளாக உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் ஒரு பகுதியாக தீவுகளின் ராணுவ சொத்துக்களை மேம்படுத்துகிறது. தெற்கில் உள்ள கேம்பல் வளைகுடாவில் கமோர்டா என்ற இடத்திலும் பெரிய விமானங்கள் வந்து செல்லும் வகையில் பத்தாயிரம் அடி வரை விமான ஓடுபாதை ஒன்று நீட்டிக்கப்பட உள்ளது. India தனது Sukhoi S U thirty M K I மற்றும் ஜாக்வார் கடல்சார் போர் விமானங்களை தீவுகளில் நிலைநிறுத்தி வருகிறது. இந்திய கடற்படையின் பொசைடான் நீர்மூழ்கி கப்பல் மற்றும் வேட்டையாடும் பி எயிட் ஐ கடல்சார் விமானங்களும் இங்கிருந்து இயங்குகின்றன. தீவுகளின் பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்திறன் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக தீவுகளின் லெப்டினன்ட் கவர்னராக இரண்டாயிரத்து பதினேழில் இந்திய கடற்படையின் முன்னாள் தலைமை அட்மிரல் டி கே ஜோஷி நியமிக்கப்பட்டார். தீவுகளின் மூலோபாய முக்கியத்துவம் பற்றி இந்திய கடற்படை தலைவர் அட்மிரல் அருண் பிரகாஷ் பேசுகையில், சீனாவின் போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் உளவு கப்பல்கள் இங்கு அடிக்கடி போக்குவரத்திற்காக நிலைநிறுத்தப்படுகின்றன. குறிப்பாக சீனாவின் அணுசக்தி தாக்குதல் திறன் நிறைந்த நீர்மூழ்கி கப்பல்கள் நடமாட்டம் இங்கு நீரின் அடியில் உள்ளது. எனவே Andaman கடற்பகுதிகளில் கணிசமான நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் திறனை பராமரிக்க வேண்டும். அதற்காக இங்கு ராணுவ சொத்துக்கள் பலப்படுத்தப்பட வேண்டும் என்று வாதிட்டார். Andaman மற்றும் நிக்கோபாரில் உள்ள ராணுவ கட்டளை இப்போது சிங்கப்பூர் India இடையே அடிக்கடி கடல்சார் இருதரப்பு பயிற்சிகளை நடத்துகிறது.
இந்திய படைகள் இந்த பகுதியில் மிகப்பெரிய மிலன் கடற்படை பயிற்சியையும் நடத்துகிறது. சமீபத்தில் ஏழு தொலைதூர Andaman தீவுகளுக்கு அதிவேக இணைய இணைப்பை வழங்குவதற்காக சென்னை மற்றும் Andaman நிக்கோபார் இடையே கடலுக்கடியில் இணைய கேபிள் வழித்தடத்தை India திறந்து வைத்தது. இந்நிலையில் இனி இந்தியாவின் நட்பு நாடுகளின் கடற்படை கப்பல்கள் தென்சீன கடலுக்குள் நுழைவதற்கு முன்பும் அல்லது வெளியேறுவதற்கு முன்பும் Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகளில் அடிக்கடி நிறுத்தப்பட உள்ளது. India உட்பட குவாட் நாடுகளுடன் பிரான்சும் இணைந்து Andaman மற்றும் நிக்கோபார் பகுதியைச் சுற்றியுள்ள கடல் பகுதியில் சீனாவின் அதிகரித்து வரும் ஆதிக்கத்திற்கு பதிலடி தரும் வகையில் சில வேலைகள் செய்து வருகின்றன. குறிப்பாக ஜப்பானும் அமெரிக்காவும் எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிக்கும் சென்சார்கள் மூலம் இயங்கும் ஒலி கண்காணிப்பு அமைப்பை நிறுவி வருகின்றன. அதன் மூலம் Andaman கடல் மற்றும் ஆழமான தென்சீன கடலில் சுற்றித் திரியும் சீன நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிராக கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிர்ச்சுவரை India நிறுவுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு முக்கியமான ஒத்துழைப்பாக இருக்கும். ஏனெனில் ஜப்பான், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் இந்தியாவுடன் உளவு தகவல்களை இதன் மூலம் பகிர்ந்து கொள்ளும் என்று கூறப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் வரை Andaman தீவுகளின் முக்கியத்துவத்தை அறிந்து ஜப்பான் இந்த தீவை கட்டுப்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இந்தியாவின் Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகளில் மின்சாரம் வழங்கும் திட்டத்திற்கு நூற்று முப்பத்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கி இப்போது இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இன்னும் சில மாதங்களில் இந்த திட்டம் தீவுகளுக்கு சுத்தமான புதுப்பிக்கத்தக்க மின்னாற்றலை Andaman தீவுகளுக்கு வழங்க உள்ளது. இணையவழி தொடர்புகளும் உருவாக்கப்படுகின்றன. இதனால் இந்தியாவின் மற்ற பகுதி மக்கள் அதிகம் நாடும் இடமாகவும் அதன் மூலம் ஆள் அரவமற்ற இந்த பகுதிகளில் மக்கள் தொகையை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் லட்சிய திட்டம் நிறைவேறும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன.